இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே, இந்த நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, யோசபாத் என்னும் ராஜா கர்த்தருடைய கிருபை என்றும் உள்ளது என்று துதித்து பாடும்படியாக ஓர் கூட்டத்தாரை ஏற்படுத்தினான் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். கிருபையை விட்டு விலகாதிருங்கள், ஆண்டவருடைய கிருபை நாளும் உள்ளது என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. யோசபாத்துக்கு விரோதமாய் அம்மோன் புத்திரர், மோவாபியர், கிழக்கு தேசத்தார் என்று சொல்லி அநேக எதிரிகள் சூழ்ந்து காணப்பட்டார்கள். அப்பொழுது யோசபாத் கர்த்தரை தேடுகிறதற்கு முக ஒருமுகப்பட்டு உபவாசத்தை கூறி கர்த்தருடைய ஆலயத்திலே கர்த்தருடைய சபையிலே வந்து நின்றார்கள் என்று நாம் வசனத்திலே வாசிக்க முடியும். கர்த்தருடைய வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவர்கள் கர்த்தருடைய சமூகத்திலே வந்து காத்திருந்து இத்தனை திரளான கூட்டத்திற்கு முன்பதாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை, நாங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றும் எங்களுக்கு தெரியவில்லை என்று சொல்லி கர்த்தரை சார்ந்து கர்த்தருடைய கிருபையை பற்றி கொண்டு கர்த்தரை தேடினான் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது அவர்கள் யுத்த சன்னத்தாருக்கு முன்பதாக ஆண்டவருடைய நாமத்தை துதிக்கின்ற ஒரு கூட்டத்தாரை நிறுத்தியிருந்தார். எப்படி துதிக்க வேண்டுமாம்? கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி ஆண்டவரை துதிக்கின்ற ஒரு கூட்டத்தாரை ஏற்படுத்தியிருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. இவர்கள் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து ஆண்டவரை நோக்கி பார்த்த பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை பற்றி கொண்டிருக்கின்ற போது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அங்கே கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கினார், யுத்தம் உங்களுடையதல்ல தேவனுடையது என்று சொன்னார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது என்ன பாடினார்கள்? கர்த்தருடைய கிருபை என்றும் உள்ளது, கர்த்தருடைய கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது யோசபாத்துக்கு விரோதமாய் வந்திருந்த எதிரிகள் ஒருவரை ஒருவர் தாக்கி வீழ்ந்து போனார்கள் என்று நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உனக்கு விரோதமாய் எதிரிகள் சூழ்ந்திருக்கலாம், உனக்கு விரோதமாய் பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல பகை தேடி சுற்றி திரியலாம். உனக்கு விரோதமாய் ஏவல்கள் பில்லி சூனியங்கள் காணப்படலாம். இந்த கட்டுகளிலிருந்து நீ வெளியே வர வேண்டும் என்றால், அல்லது இந்த அசுத்த ஆவிகளின் சேனையை துரத்த வேண்டும் என்றால், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி ஆண்டவரை துதிக்கின்ற பொழுது, துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிற தேவரீர் பரிசுத்தர் என்ற வசனத்தின்படியே கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மத்தியிலே பிரசன்னராய் இருக்கிறார். அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். அவர் உங்களுக்கு ஒரு ஜெயத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் வைக்கப்பட்டிருந்தாலும் கர்த்தருடைய கிருபை என்றும் உள்ளது என்று சொல்ல பழகிக் கொள்ளுங்கள். முழு இருதயத்தோடு கூட கர்த்தரை துதியுங்கள். அவர் பெரிய காரியங்களை செய்கிறார். உனக்கு விரோதமாய் பலத்திருக்கிற கட்டுகள் இயேசுவின் நாமத்தினாலே கடந்து போகும். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போ. ஒரே ஒரு வார்த்தை, கர்த்தருடைய கிருபை என்றும் உள்ளது. எனவே நீங்கள் ஆண்டவருடைய கிருபையை விட்டு விலகாதிருங்கள். அவருடைய கிருபையை பற்றி கொண்டிருங்கள். ஆண்டவர் உங்கள் நடுவிலே இருக்கிறார். உங்களுக்காக பெரிய அற்புதங்களை செய்கிறார். நீங்கள் மகிழ்ச்சியோடு கூட நடத்தி கொண்டு போகப்படுவீர்கள். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலப்படுத்துவாராக. ஆமீன், ஆமீன்.